கும்ப ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க கும்பம் அப்படின்னாவே நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயம் என்ன தெரியுமா மனசு இருக்கிறதுல அப்படியே பட்டு படாருன்னு பேசிடுவாங்க இதனால மற்றவங்களுக்கு இவங்களை ஏமாத்துறது ரொம்ப ஈஸியாகவே இருக்கும் ஆனாலே கும்பம் நினைக்கிறது என்ன தெரியுமா இன்னைக்கு நீ என்னை ஏமாத்திட்ட நீ நல்லா இருக்க உனக்கு ஒன்று புரியுதா நீ ஏமாத்துறது எனக்கு நல்லாவே தெரியும் இருந்தாலும் பொழைச்சிப்போ இன்றைக்கி என்னை ஏமாற்றிட்ட ஆனால் நீ பல பல பேர்கிட்ட பல வகையில் ஏமாறுவே நான் பார்க்கலன்னு நீ வேணால் நீ நினச்சிட்டு இருக்க நான் பார்த்துட்டு தான் இருக்கேன் கடவுள் ஒன்றை பார்த்துட்டு தான் இருக்கார் இப்படி தனக்கு துரோகம் செஞ்சவங்களை கூட மன்னிச்சு விடக்கூடிய ஒரு உன்னதமான குணம் படைச்சவங்க கும்பராசி அதே போல் இந்த கலியுகத்தில் எல்லாருக்கும் என்னங்க வேலை தன்னுடைய பாக் வேலையை பார்க்கறத விட மற்றவங்க என்ன பண்ணுறாங்க மற்றவங்க என்ன பண்ணக்கூடாதுங்கிறதையெல்லாம் வந்து பார்த்துட்டு இருக்கிறது அவனை கெடுக்கிறது இப்படி ஓடிட்டு இருக்கக்கூடிய நிலையில தான் இருக்குதுங்க தான் உண்டு தன்னோட வேலை உண்டுன்னு அமைதியாக வாழ்க்கையை விரும்பக்கூடியவங்க இந்த கும்பராசிக்காரங்க அதே மாதிரி ஒரு பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன் அந்த பிரச்சனைகளுக்கான காரணம் என்னங்கிறத ஆணிவேர் வரைக்கும் அலசி ஆராய்ஞ்சு அகற்றதில் வல்லவங்க மற்றவங்களுக்கு சேவை செய்கிறத வந்து விரும்பி செய்யக்கூடியவங்க பெருமையாக நினைக்கக்கூடியவங்க அதெல்லாம் மேக்ஸிமம் இந்த கும்பராசிக்காரர்கள் தான் அதிகமாக இருப்பாங்க சொல்ல போனால் நிறைய பேருக்கு உதவி செய்கிறதுல முதன்மை சாலைங்கன்னா அது இந்த கும்பராசிக்காரங்க தான் அப்படி என்னம்மா அப்படின்னா கும்பராசி ஒரு வீட்டில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு ஃபங்க்ஷன் நடத்தணும் அப்படின்னா அந்த ஃபங்க்ஷனுக்கு தலைமை தாங்கிறது அந்த ஃபங்க்ஷனுக்கு பிளான் பண்ணுறது வரக்கூடிய எல்லாருக்குமே வசதி வாய்ப்பெல்லாம் செஞ்சு கொடுக்கறது எல்லோருடைய தேவைகளையும் பூர்த்தி செய்கிறது அதை அழகாக முடிக்கிறது வரைக்கும் நின்று வேலை பார்க்கறது இவங்களாக தான் இருக்கும் மறக்க முடியுமா அதே போல எல்லாருக்கும் எல்லாமே யாருக்குமே எந்த ஒரு குறையும் வச்சிடாத கடவுளேன்னு தெய்வத்துக்கிட்ட வேண்டுதல் வைக்கிறதும் தான் இருப்பாங்க ஆன்மீகத்துல அதிகமா ஆர்வை இருக்கும் கடவுளை நம்புவாங்க ஆனா கடவுளே வந்து அதை பண்ணிக்கொடு இதை பண்ணிக்கொடு இத பண்ண வேண்டாம் எல்லாத்துக்கும் மேல இவங்க ஒரு கருத்தை வச்சுட்டாங்கன்னா அந்த கருத்தில் உண்மை இருக்கும் சரிங்களா ஸோ ஊரே ஒன்று கூடி நின்னா கூட நீ செய்கிறது தப்புப்பா அப்படின்னு ஒரு தனி கருத்தை வச்சாலும் இவங்க அதுக்கெல்லாம் வந்துட்டு ஒத்துக்கவே மாட்டாங்க என்னடா ஊரே கிளம்பி வந்துட்டாங்க நம்மளும் நம்மளுடைய கருத்தை வந்து மாற்றிப்போம் அவங்கெல்லாம் சொல்கிற மாதிரி அப்படியே போயிடுவோம் அப்படியெல்லாம் கிடையாதுங்க ஊரில் அந்த கடவுளே இறங்கி வந்து முன்னாடி நின்றுக்கிட்டு இல்லை இது இவங்க சொல்கிறதெல்லாம் கரெக்டுன்னு சொன்னாங்க கூட கடவுளே உனக்கு என்ன தெரியும் அப்படிங்கிற மாதிரி கடவுளுக்கே புரிய வைக்கக்கூடிய உயர்ந்த உள்ளம் படைச்சவங்க இந்த கும்பராசிக்காரங்க இவங்கிட்ட ஆயிரம் ரகசியங்கள் ஒழிஞ்சிருக்கும் ஆனால் அது யாரை என்ன பண்ணாலும் என் தலைகீழ நின்று தண்ணி குடித்தாலும் அந்த ரகசியத்தை வெளியில் கொண்டு வர முடியாது அந்த அளவுக்கு அழுத்தக்காரங்க அப்படின்னா இவங்கள்லாம் நிறைய தப்பு தான் பண்ணுவாங்க போலவே அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா தயவு செஞ்சு அப்படி சொல்லாதீங்க ரகசியம் அப்படின்னா கவலைகளை மறைப்பாங்க மறைப்பாங்க கஷ்டங்களை மறைப்பாங்க பல பேர் தங்க சேர்ந்த துரோகங்களை மறைப்பாங்க பல பேருக்கு பல விதங்களில் கஷ்டங்களை மறைச்சிட்டு பல விதங்களில் பல பேருக்கு உதவி செஞ்சுருப்பாங்க இந்த ரகசியம் எல்லாம் வெளியே வந்துச்சுன்னா யாராலையுமே தாங்க முடியாது அந்த மாதிரி நன்மைக்கு உரித்தான ரகசியங்களை அதிகமாக வச்சிருப்பாங்க தவறுக்கு ஒருபோதும் துணை நிற்க மாட்டாங்க இப்படி ஈடு இணையில்லாத தெய்வங்களுக்கு இணையான தெய் இணையான குணம் படைத்தவங்க தான் இந்த கும்ப ராசிக்காரங்க அதே மாதிரி உங்களுக்கு வாழ்க்கை சிறப்பாக இருக்கான்னு நானும் கேட்க முடியாது ஆனால் நீங்கள் சொல்ல முடியும் அந்த அளவுக்கு கஷ்டங்கள் தொடர்ந்துட்டு தான் இருக்குது ஆனாலும் அந்த கஷ்டத்தை ஒரு பக்கம் வச்சுக்கிட்டு முடிஞ்ச அளவுக்கு நல்லது செஞ்சுட்டு போகணும் அப்படிங்கிறது தான் உங்களுடைய குணம் இப்படிப்பட்ட கும்ப ராசிக்கு ஒரு உறவால் உங்கள் வாழ்க்கையே மாறப்போகுது போகுது கும்ப ராசிக்காரங்களே எழுதி வச்சுக்கோங்க நீங்கள் எதுக்காகவும் பயப்பட இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு அமோகமாக இருக்க போகுது புதிய அப்படி என்னமா உறவு ஆல்ரெடி உறவுகள் வந்து எந்த அளவுக்கு அவமானப்படுத்தணுமோ ஒதுக்கி வைக்கணுமோ ஓரங்கட்டணுமோ பண்ணிட்டாங்க இனிமேலும் வரக்கூடிய உறவு என்னென்ன தூக்கி பிடிக்க போகுதா சேர்ந்து பிடிக்க போகுதா அரவணைக்க போகுதா ஆதரவு கொடுக்க போகுதா நல்லா தான் கேட்க போகுதா நல்லது கெட்டதை பார்க்க போகுதா இப்படி பல கேள்விகளை கும்பராசிக்காரங்க படப்படன்னு என்னை பார்த்து கேட்டாலோ நிச்சயமாக நீங்கள் கேட்டால் எல்லாத்துக்கும் அதை ஆதரவு கொடுக்குங்க என்னன்னு பார்க்குறீங்களா நவ கிரகங்கள்லேயே மங்களகரமான சுபம் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் தாங்க உங்களுக்கு ஒரு உறவாக வர்றாரு உங்கள் கையை பிடிச்சிக்கிட்டு உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறாரு மற்ற எட்டு கிரகங்களும் உங்களுக்கு சாதகமான ப இல்லாமல் பாதகத்தை ஏற்படுத்தினாலும் நான் உனக்கு பாதுகாப்பு தர்றேன்னு சொல்லிட்டு உங்கள் முன்னாடி வந்து நிற்கிறாரு இங்கே பாருங்கப்பா நான் இது நாள் வரைக்கும் கும்பத்தை வந்து நீங்கள் கும்மி அடித்தது போதும் ஒதுங்கி நில்லுங்க இனி கும்பத்துக்கு நான் இருக்கேன் ஒரு வருஷத்துக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் கும்பராசிக்காரங்க யோசிக்காதீங்க ஒரு வருஷம் தானா அப்படின்னு ஒரு வருடம் அப்படிங்கிறது இவர் இருந்து செய்யக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது பல வருட காலங்களுக்கு உங்களுக்கு பாதுகாப்பு ஏற்படுத்தி கொடுக்கும் பணவரவை கொடுக்கும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அள்ளி கொடுக்கும் அது என்ன ஏதுங்கிறது இப்போ தெளிவாக பார்க்கலாம் அதாவது கும்பராசிக்காரங்களுக்கு திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இந்த மே மாதத்துலேருந்து அஞ்சாம் இடத்துல வந்து அமரக்கூடிய குருவினால் அதாவது இதுவரைக்கும் ஆறாம் இடத்துல அமர்ந்து பல சிரமங்களை கொடுத்துட்டு இருந்த அந்த குரு பகவான் இனி பல்வேறு யோகங்களை அருளப் போகிறாரு மனநிலை குணநிலை உடல்நிலை அனைத்து வகையிலுமே உங்களுக்கு சந்தோஷத்தை உண்டாக்க போகிறாரு குறிப்பாக பொருளாதார நிலையில் முன்னேற்றம் இருக்குதுங்க செல்வாக்கு கூடுது சொத்து பிரச்சனைகளில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கிது கணவன் மனைவிக்கிடையே அந்யோனிய அதிகமாகுது தடைகள் நீங்கி மகனுக்கோ மகளுக்கோ சீரும் சிறப்புமாக கல்யாணம் நடத்தி வைக்க போகிறீங்க உங்களுடைய கல்யாணமும் சீரும் சிறப்பமாக நடக்கப் போகுது அதே போல் அடகு கடையில் இருந்த பாத்திரம் வீட்டு பாத்திரம் நகை நட்டு இது எல்லாமே நீங்கள் மீட்டெடுக்க போகிறீங்க இனி உங்களுடைய அணுகுமுறையினால் மற்றவங்களுடைய ரசனைக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய வாழ்க்கையை வந்து பார்த்திங்க அப்படின்னா அழகா மாற்றிக்கப் போகிறீங்க கோவிலுக்கு போயிட்டு வருவீங்க உங்களுடைய பழைய நேர்த்தி கடனை எல்லாம் நிறைவேற்றிக்க போகிறீங்க பூர்வீக சொத்துக்கள் தொடர்பான பிரச்சனைகள் உங்களுக்கு தீரப்போகுது கட் அடடா கேட்கவே நல்லாவே இருக்கேம்மா அந்த அளவுக்கு இந்த குருவுடைய பாதிப்பை தடுக்கக்கூடிய அளவுக்கு குருவுக்கு பலம் இருக்கா இருக்குங்க குரு யாருன்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க அதாவது ஆதி பரம்பொருளாகிய இறைவன் தன்னோட சக்தியை பிரம்மா விஷ்ணு ருத்ரன் அப்படின்னு மூன்று அம்சங்களை படைச்சு பிரம்மதேவர் தேவர் படிப்பு தொழிலுக்கும் தனக்கு உதவி புரிய சப்த ரிஷிகளை உருவாக்கினாரு அந்த ஏழு ரிஷிகள் மூலம் மனித குலம் அசுர குலம் உருவாச்சு அந்த ஏழு ரிஷிகளில் ஆங்கிரஸ் அப்படிங்கிற முனிவர் இவர் இருக்கார் இல்லையா இவருடைய மகன்தான் இந்த பிரகஸ்திபதின்னு சொல்லக்கூடிய வியாழ பகவான் ஜோதிட சாஸ்திரப்படி முழு சுப கிரகம் அப்படிங்கிற அமைப்பையும் பெருமையும் பெற்ற ஒரே கிரகம் பிரகஸ்திபதின்னு சொல்லக்கூடிய இந்த குரு பகவான் தான் இவர் வந்து தேவர்களுக்கு இணையான தலைவருங்க இவர் மனுஷங்களுக்கு எந்த அளவுக்கு முக்கியம்னு பார்த்தா நம்முடைய வாழ்க்கையில இரண்டு முக்கியமான விஷயத்தை இவர் தான் கொடுப்பாரு இவரோட அருள் இருந்தா இது நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அதாவது தனம்னு சொல்லக்கூடிய பணம் இரண்டாவது புத்திர சம்பத்னு சொல்லக்கூடிய குழந்தை செல்வம் இந்த ரெண்டையுமே அருளக்கூடிய சர்வ வல்லமை பற்ற கிரகம் தான் இந்த குரு பகவான் குருவுக்கு மேலும் மேலும் பல விதமான ஆதிக்கங்கள் இருக்கு என்னன்னு தெரியுமா ஞானம் கூர்ந்த மதிநுட்பம் மந்திரி யோகம் நிதித்துறை நீதித்துறை வங்கி கல்வி வேத உபதேசம் இது எல்லாமே குருவுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டது தான் இவரோட அருள் இருந்தால் போதுங்க இந்த துறைகளில் நீங்கள் கண்டிப்பாக பிரகாசிக்க முடியும் இதோட நம்ம மனுஷங்களுக்கு என்னங்க முக்கியமான தேவை ஒன்று இருக்குதும்மா கல்யாணம் நடக்கலம்மா குழந்தை பேர் இல்லைம்மா இதுக்கெல்லாம் இவர் தாங்க காரணம் ஒருத்தர் வாழ்க்கையில் திருமணம் நடக்கணும்னா இவரு தான் தேவை இவருடைய அருள் தான் தேவை அதேமா குருபலன் இருந்தால் தான் எல்லா நல்ல விஷயங்களையும் நடக்கும் ஒரு மாற்றம் வரப்போகுது குரு நமக்கு வந்து ஒரு நல்ல காலத்தை ஆரம்பித்து கொடுக்க போகிறாரு அப்படின்னு யோசிக்க வைக்கும் கண்டிப்பாக அதில் வந்து எந்த குறையும் கிடையாதுங்க இப்போ தனிப்பட்ட முறையில் கும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே எந்த மாதிரியான பலன்களை குரு கொடுக்க போகிறாருன்னு தெரிஞ்சுக்கலாமா குணத்தில் குன்றாத திகழும் கும்பராசி அதாவது கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்கள்னு சொல்லுவாங்க இல்லையா அந்த அளவுக்கு பொருத்தமானவங்க தான் இந்த கும்பராசிக்காரங்க புரியுதுங்களா உங்களை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் குருவினால் இனி நடக்கிறது எல்லாமே நல்லதாகவே நடக்குங்க நீங்கள் கொஞ்சம் எதிர்பார்த்தராத வகையில் மாற்றங்கள் ஏற்பட போகுது அதே மாதிரி திடீரென கற்பனைக்கு அப்பாற்பட்ட இடத்துல நீங்கள் அதிகாரத்தில் உட்காந்துருப்பீங்க திடீர்னு முற்றிலும் துறந்த நிலைக்கு கூட மாறிடுவீங்க எல்லாத்தையும் விட்டு போகிறது கிடையாது கஷ்டம் கவலை கண்ணீர் எல்லாமே மாறப் போகுதுங்க காலப்போக்கில் எல்லாமே மாறும் நினச்சி காலத்தின் கட்டாயம்னால் எல்லாமே உங்களுக்கு சரியாயிடும் எங்கேயும் எப்பவுமே போட்டியெல்லாம் இருக்காதுங்க மனசுக்கு நிம்மதி இல்லாமல் இருந்த நிலையில் உங்களுக்கு இனி குருவினால் மகிழ்ச்சியை ஏற்படுத்த போகிறாரு லாபாதிபதியும் குடும்பாதிபதியுமான குரு பகவான் உங்களை ஒட்டுமொத்தமாக சந்தோஷத்தில் திளைக்க வைக்க போகிறாரு திருமணம் நடக்கலையா திருமணம் நடக்கும் குழந்தை பேர் இல்லையா குழந்தை பேர் நடக்கும் மேலே மேலே முன்னேற போகிறீங்க நிறைய நல்ல விஷயங்கள்லாம் கிடைக்க போகுதுங்க வியாபாரத்தில் முன்னேற்றங்கள் கிடைக்கும் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் எதில் நாளும் முயற்சி பண்ணுங்க கண்டிப்பாக வேலை இல்லைனா கூட இந்த குருவினால் உங்களுக்கு வேலை கிடைக்க போகுதுங்க கும்பராசி அன்பு சொந்தங்களுக்கு இந்த குருவினால உங்களுக்கு நினைக்கக்கூடிய நன்மைகள் எல்லாமே நடக்க போகுதுங்க வாழ்க வளமுடாக்கூடிய பலன் உங்கள் வாழ்க்கையில் எதிர்பார்க்காத முக்கியமான பயிற்சி பலன் தாங்க பார்க்க போறோம் ராகு கேது பயிற்சி ராகு போல் கொடுக்க மாட்டார் கேது போல் கெடுத்துட்டு கொடுக்க மாட்டார் இப்படி தாங்க சொல்லணும் ராகு கேது இவரை கண்டு எல்லாருமே ரொம்ப ஆச்சரியப்படக்கூடிய ஒரே கிரகம் ராகுகேது பயிற்சி அதாவது மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கு பயிற்சி ஆகிறாரு புரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதத்திலிருந்து மூணாம் பாவத்துக்கு யார் வர்றாரு ராகு பகவான் வர்றாருங்க காலபுருஷனுக்கு பதினொன்னாவது வீட்டில் லாபஸ்தானத்துக்கு கும்பராசிக்கு ராகு இது பயங்கரமான ஒரு விசேஷங்க பார்த்துக்கோங்க இந்த இந்த விசேஷனால என்னென்ன நல்லதெல்லாம் நடக்க போகுதுன்னு தெரிஞ்ச நீங்களே ஆச்சரியப்படுவீங்க அப்படின்னா பார்த்துக்கோங்களேன் கேது பகவான் சூரிய பகவானோட வீட்டுக்கு வர்றாரு கரெக்டாக பாருங்கள் பதினெட்டு மாதம் பதினெட்டு மாதமும் பரபரப்பான மாதமாக தான் கண்டிப்பாக இருக்குங்க இந்த ராகு கேது அதிகமாக இருக்கும் ஏன்னா ஒவ்வொரு மனுஷனும் ராகு கேது வந்துட்டால் ஜாதக நோட்டு தூக்கிட்டு ஓடிடுவாங்க ஏன்னா ஒரு மனுஷனை பெரிய லெவலுக்கு கொண்டு போகிறது ராகு ஒரு மனுஷனை கெடுத்து நல்ல ஒரு அனுபவத்தை கொடுத்து யோகத்தை கொடுக்கறது கேது அப்போ ராகு கேது நமக்கு நிறைய முக்கியமான கிரகம் இந்த கிரகத்துக்கு உருவம் கிடையாதுங்க இவர் எந்த வீட்டில் இருக்காரோ அதை சொந்த வீடாக எடுத்து வேலை செய்வாங்க அன்பார்ந்த கும்பராசி அன்பு சொந்தங்களே எல்லாருமே பாருங்க கும்ப ராசி காலப்புருஷனுடைய பதினொன்னாவது ராசி தாங்க இந்த கும்பராசி ரொம்ப லாபகரமான ராசி எதுன்னா அது நீங்க தாங்க எதுலையுமே லாபம் லாபம் எல்லா விஷயத்திலையும் லாபம் இது ஒரு விசேஷமான ராசிங்க எது வந்தாலும் என்னால் முடியுங்கிற தன்னம்பிக்கையை விடமாட்டாங்க எப்பவுமே ஜெயிக்க பிறந்தவங்க இந்த கும்பராசிக்காருங்க தைரியம் தன்னம்பிக்கை எதுலையுமே பாருங்க ஒரு நேர்மையான குணம் உங்ககிட்ட அதிகமாகவே இருக்குங்க நல்ல ஒரு உழைக்கக்கூடிய குணம் கும்பராசிக்கிட்ட நிறைய இருக்கும் பொருளாதாரம் வரும் எல்லாமே பெரியாளாக இருக்கக்கூடிய ஒரே ராசி எதுனா கும்பராசி தான் தைரியம் தன்னம்பிக்கையான குணம் அதிக பேர் பாருங்க பிரம்மாண்டமான ஒரு கற்பனையான குணம் யாருன்னா உங்கள்ட்ட அதிகமாக தெரியும் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் கை பயங்கரமா கற்பனை பண்ணுவாங்க பிரம்மாண்டமா யோசிப்பாங்க நம்ம பெருசா சாதிக்கணும் அப்படின்னு மைண்ட்ல ஓடிட்டே இருக்கும் இதுதான் கும்பம் அப்படிப்பட்ட கும்பராசி என்பர்களுக்கு வரக்கூடிய ராகு ராகுகேது பயிற்சி எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்கணும் உங்களுக்கு தெரியுங்களா எல்லாருமே ராகு கேது வந்தாவே பயப்படுவீங்க கும்பராசியை பொறுத்த வரைக்கும் தயவு செஞ்சு பயப்படாதீங்க அவர் வந்து உங்களுக்கு நட்பு கிரகம் நல்லதை மட்டும் தான் செய்வார் கெட்டதை பண்ண மாட்டார் ராகு வந்தாலும் நீங்கள் பெரிய உலகளவில் பேசக்கூடிய அமைப்பு வருதுங்க இந்த வருஷத்தில் பார்த்துக்கோங்க ராகு கேது பயிற்சி கெட்டதை சொல்லவே முடியாது நல்ல விஷயம் கும்பராசிக்கு இருக்குது அதை எடுத்துகிட்டு போகக்கூடிய விதம் உங்கள் கையில் தான் இருக்குது மட்டும் விட்டுறக்கூடாது ஏழரை சனி வந்துடுச்சு எனக்கு பாலசனி சனி நடக்குது அஞ்சு வருஷம் நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் லைஃப்பில் எதுவுமே தர மாட்டோம் இப்போ போய் நீங்கள் சொல்கிறீங்களே நல்லது நடக்குமா கண்டிப்பாக நடக்குங்க வாழ்க்கையில் தைரியம் தன்னம்பிக்கையை மட்டும் விறாதீங்க கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு வெற்றி இருக்குதுங்க ஒரு லட்சியம் இருக்குது அந்த லட்சியத்தை அடையணுன்னு யாருமே கர்ம இல்லாத மனுஷனே கிடையாது இறைவன் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கர்மாவும் கொடுத்துருப்பார் அந்த கர்மாவை எப்படி ஜெயிக்கணும் அதை நோக்கி நீங்கள் பையனீங்க எல்லாமே வெற்றியாக வரும் இனிமேல் எல்லாமே வெற்றியாக வரணும் அதை நீங்கள் தான் ஏற்படுத்திக்கணும் கும்பராசிக்கிறங்க ஏன்னா ஒரு மனுஷனை பிரம்மாண்டமான கிரகம் அப்படின்னா ராகு பகவானை தான் சொல்லுவாங்க ஒரு பழமொழியே சொல்லுவாங்க இல்லையா ராகு பகவான் வந்து கொடுக்க ஆரம்பிச்சுட்டா யாரும் தடுக்கவே முடியாது அந்த அளவுக்கு யோகத்தை அள்ளி கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாராம் இவர் வந்துட்டாவே அள்ளி அள்ளி யோகத்தை கொடுப்பாரு ஒரு மனுஷனுக்கு ஆனா எந்த அளவுக்கு கொடுக்கறாரோ அந்த அளவுக்கு சீக்கிரம் இறக்கி விட்டுட்டு போயிருவாரு ராகு கொடுத்துட்டு கெடுப்பார் சொல்லுவாங்க ராகு கெடுத்துட்டு கொடுக்கும்னு சொல்லுவாங்க கேது உங்களுக்கு புரிஞ்சுருக்கும் அப்போ ஜாதகம் நல்லா இருந்தால் எப்போவுமே ராகு வந்து அள்ளி கொடுத்துக்கிட்டே இருப்பார் கெட்டு போயிருந்தால் கொடுத்துட்டு பிடுங்கிடுவார் அந்த மாதிரி தான் எத்தனை பேர்ட்ட அனுபவம் இருக்குது கேட்டுப்பாருங்க கும்பராசிக்காரங்க ஆமான்னு தான் சொல்லுவாங்க இந்த ராகு தோஷம் வந்துச்சு நான் ரொம்ப கஷ்டப்பட்டு ராகு புத்தி வந்துச்சுங்க அதுக்கு எது புத்தி வந்துச்சுங்க ரொம்ப உடம்பு மருத்துவ செலவு கண்டிப்பாக உடம்புல கத்தியை வச்சு ஆப்ரேஷன் பண்ணி கிழிச்சு எடுத்திருப்பாங்க அப்படிங்கிற வார்த்தை வந்து கண்டிப்பாக வரும் மருத்துவ செலவுக்கு இந்த ராகு கேது தான் ஒரு மனுஷனை பெரிய அளவுக்கு கொண்டு போகிறது ராகு கேது தான் நல்லதும் செய்யும் கெட்டதும் செய்யும் அந்த ஜாதகத்தில் இருக்கிற இடத்த பொறுத்து தான் இங்கே சொல்ல முடியும் அதனால தான் எல்லா விஷயமும் பொது பொது பலன் கொடுத்ததுக்கு காரணமே ஏன்னா ராசிக்காரங்க நமக்கு அதிகம் ஜாதகம் கொடுத்துருக்காங்க இதுக்கு முன்னாடி ஜென்ம சன்னி என்ன பண்ணுச்சு வருமானத்தை பிளாக் பண்ணிச்சா கண்டிப்பா பண்ணியிருக்கோம் இன்கம் பிளாக் பண்ணியிருக்கோம் தடை இருந்துச்சு தாமதம் இருந்துச்சு எல்லாமே பார்த்திங்கன்னா லைஃப்ல ஒரு வேலை எத்தனை பேர் வேலை மாறினீங்க எத்தனை வாட்டி மாறினீங்க கிடைக்காம தடுமாறினீங்க கேளுங்க கும்பராசிக்காரங்க ஆமானது சொல்லுவாங்க ஏன்னா அவர் போகக்கூடிய நட்சத்திரம் அப்படி வருமானத்தோட நட்சத்திரத்தில் போனார் சனி பகவான் புரட்டாதி நட்சத்திரத்தில் போன பதினோரு வருமானம் அதாவது ரெண்டு பதினோரு வருமானம் லாபத்தை இதை பற்றி தான் உங்கள் மைண்டு வந்து ஓடிக்கிட்டே இருந்திருக்கும் வேற எந்த சிந்தனையும் மனசில் ஓடாது இது கரெக்டாக இல்லையா வருமானம் லாபம் ஒரு பெரிய பெரிய லெவலுக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு இதுதான் உங்கள் மனசுக்குள்ள அவரே உண்டு பண்ணுவார் அப்போது வேலை உத்தியோக தடை வருமான தடை பொறுத்த வரைக்கும் யார் ஜாதகத்தில் சனி பகவான் கெட்டு போய் இருந்தாரோ ஏன்னால் லக்னம் வந்து மாறி போயிருந்தா இங்கே எல்லா எல்லாமே பலன் வந்து மாறி போயிடும் கும்பராசி அவ்வளவு தடையை சந்திச்சீங்க இனிமேல் சந்திக்கவே மாட்டிங்க அடுத்து பாருங்க படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் படித்த குழந்த சோம்பேறியாகி போயிருச்சியா நல்ல மதிப்பெண் எடுக்கும்னு பார்த்தேன் என் குழந்தை இப்படி இருந்துச்சு ஆனால் இப்படி மாறும்னு நான் நினச்சி கூட பார்க்கல அந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு கெட்ட பேர் எடுத்திருப்பாங்க இடத்துல பிரச்சனை பூமியில் பிரச்சனை கோர்ட்டு கேஸ் வழக்கு பிரச்சனை எல்லாமே பார்த்தது கும்பராசி சொந்தமாக வீடு கட்ட முடியல சொல்லி ஒரு மூணு மாசமா தடுமாறுனீங்க இல்லையா கேட்டு பாருங்களேன் கும்பராசிக்காரங்க இடம் பிரச்சனை இந்த வழக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க குழந்தைகள் மருத்துவ செலவு குடும்பத்தில் நிம்மதி இல்லாத தன்மையை கண்டிப்பாக பார்த்துருப்பாரு தந்தை தாய்க்காத ஒருத்தருக்கு மருத்துவ செலவு பண்ணியிருப்பாரு இல்லை வண்டி வாகனத்தில் செலவு பண்ணியிருப்பாங்க ஏதாவது ஒரு செலவு வந்திருக்கும் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க அதே மாதிரி எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் அதில் தடையாகவே வந்துக்கிட்டு இருந்தது எந்த ஒரு விஷயத்த செய்யணும்னு நினச்சி ாலும் அதில் தடைதான் வந்து உங்களுக்கு அதிகமாக வந்துக்கிட்டே இருந்துச்சு அதே மாதிரி ஒரு விஷயம் செய்யணும்னு முடிவு பண்ணிட்டா அது எதுவுமே எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை இந்த மாதிரி நிறைய விஷயத்த வந்து சொல்லிக்கிட்டே இருக்கலாம் கும்ப ராசிக்கு அவ்வளவு தடைகள் அப்படி சந்திச்சிருந்தாலும் ஏன் இனிமேல் உங்களுக்கு நல்லது நடக்கணும் ரெண்டே விஷயம் இருக்குதுங்க ரெண்டே விஷயம்தான் வேற ஒன்றுமே கிடையாது ராகு ராசிக்கு வந்தாலும் அவர் நட்பு தான் ஒன்று அடுத்தது உங்கள் ராசியை யார் வந்து பார்க்குறாங்க குருவோட குருவுடைய பார்வை ஒன்பதாம் பார்வைங்க அந்த அஞ்சாம் பார்வையும் ஒன்பதாம் பார்வையும் சிறப்பு அஞ்சு தான் அதுக்கப்புறம் தான் பெரும் பார்வை கொண்ட ஒன்பதாம் பார்வை குரு இருக்கிற இடத்தை விட்டு பார்க்குற இடத்துக்கு தான் பலம் அதிகம் தான் குரு பார்த்தா கோடி நன்மைங்கிறாங்க குரு பார்த்தா என்னாகுங்க வருமானம் உங்களோட பேச்சு லாபத்தை வந்து அவர் பார்க்கறாரு அப்புறமா என்ன பண்ணுவீங்க எது வந்தாலும் என்னால் முடியும் அப்படிங்கிற தைரியம் வரும் இதுதான் கும்பர ராசி ஏழரை சந்தையால் இனிமேல் எந்த ஒரு பாதிப்பு இல்லை அஞ்சு வருஷம் கட் கஷ்டப்பட்டுட்டீங்க இனிமேல் ஒரு ரெண்டரை வருஷம் நிம்மதியாக இருங்க அவ்வளோதான் இதுதான் நடக்குங்க இதுதான் நடக்க போகுது இங்கே நடக்கும் ராகு கேது பயிற்சி வந்து அங்கே தான் செய்வார் ராகு குருவோட சாரத்தில் போகிறாரு புரட்டாதி நட்சத்திரத்தில் போறாரு அதனால தான் ராகு கேது பயிற்சி உங்களுக்கு பாவிங்கிற வார்த்தையை வைக்க முடியுது இல்லைன்னா வைக்க முடியாது கேது இரு உங்களுக்கு வந்து எதையும் கெடுக்க மாட்டார் பயப்படாதீங்க கேது சூரியனோட காலை போகிறாரு அடுத்த சுக்கிரனுடைய காலம் ஏன்னா சுக்கிரனும் சனியும் நட்பு கிரகம் வாய்ப்பே இல்லைங்க வாய்ப்பே இல்லை கும்பராசி உலகளவில் கண்டிப்பாக பேசக்கூடிய நேரம் வந்துருச்சுங்க அதே மாதிரி வாழ்க்கையும் வாழக்கூடிய நேரமும் வந்துருச்சு அதை கரெக்டாக எடுத்துகிட்டு போங்க கண்டிப்பாக ராகு நல்லா இருந்தால் பயங்கரமான யோகம் வந்து இருக்குங்க வீடு வாங்குவீங்க இடம் வாங்குவீங்க பூமி வாங்குவீங்க இந்த கோர்ட்டு கேஸு பிரச்சனை இது எல்லாமே சரியாகும் அரசாங்க வேலைக்கு எக்ஸாம் எழுதுவீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக வந்து வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து கிடைக்கும் வேலை கிடைக்காததெல்லாம் சூப்பர் கிடைக்க போகுது பார்த்துக்கோங்க நல்ல வேலை எல்லாமே வந்து போகுது வெளியூர்ல பார்க்கும்போது வரும் கன்ட்ரி மாறக்கூடிய அமைப்பு பொருளாதாரம் குறை இல்லாமல் இருக்காது பகை பிரச்சனை இருக்காது நண்பர்கள் பிரச்சனை இருக்காது எல்லாமே சரி பண்ணிடுவாரு திருமணம் நடக்காத எல்லாருக்கும் திருமணம் நடந்தே தீரும் இதில்